நான் சில நாளாக யோசித்து, அதாவது நீ வயதான பலவீனமான பிற்பாடு சூத்திரம் நாம் பேசுவது சூத்திரம் கடினம், இரண்டாவது சூத்திரம் அது என்று நான் எண்ணி பேச வேண்டும் என்று சிந்தித்து அதை பின்வாங்கி பின்வாங்கி தான் இருந்தேன். ஆனாலும் ஆவியானவர் என்னை உணர்த்தி சொல்ல வேண்டிய ஒரு சில காரியங்களை நாம் சொல்லத்தான் ஆக வேண்டும் என்று சொல்லி உணர்த்தினபடினாலே, அவருக்கு கீழ்ப்படிய வேண்டி இருப்பதனால நான் உங்களோடு பேசுகிறேன். நீங்கள் கவனமாக கேளுங்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஸ்தோத்திரம். முதலாவதாக நான் ஒரு காரியம் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த அன்பு நம்முடைய பிள்ளைகள், அதாவது சபையில நமக்கு வாலிப பிள்ளைகள், அவர் சபைக்கு அவர்கள் நாளைக்கு சபைக்கு தூண் தூண்களாய் எழும்ப வேண்டியவர்கள். அவர்கள் அவர்களை எழுப்ப வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் சூத்திரம், நான் என்னுடைய வாலிபத்தில் ஆராதனைக்கு போகவோ ஒரு சண்டே கிளாஸில் இருக்கவோ சண்டே கிளாஸ் படிப்பிக்க ஒன்றும் கிடையாது. இப்படி ஆண்டவருடைய கிருபையினால எனக்கு நான் தெரியாம நான் கல்யாணம் பண்ணினவள் அவள் ரட்சிக்கப்பட்டவளாக இருந்தாள். அவளுடைய அனுபவத்தை பார்த்தபோது ரட்சிப்பு நல்லது என்று எனக்கு தோன்றினது. அவருடைய தாழ்மை, அன்பு, எங்களோடு நாங்கள் பதினொன்று பிள்ளைகள், தாய் தகப்பன் பதிமூன்று பேரை நடத்தின விதங்கள், இவைகளெல்லாம் பார்க்கிற வேளையில இது ஆண்டவருடைய ரட்சிப்பின் மூலமாக இவ்வளவு அன்பு கிடைக்கும் என்று சொன்னால் இந்த ரட்சிப்பு எனக்கும் தேவை என்று சொல்லி நான் எண்ணினேன். ஆனால் மூன்று ஆண்டுக்குள் அவள் உலகத்தை விட்டு கடன் சென்றாள். அது அந்த துக்கம் தாங்க முடியாத எனக்கு தாச அண்ணன் விக்னேஸ்வரன் நாயர்கள் நாயர் அவர்கள் எனக்கு நண்பர்களாய் வந்தார்கள். என்னை ஆறுதல் பண்ணினார்கள். நான் அவர்களோடு இணைந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்க அங்கெங்கும் ஓடினேன். எங்கேயாவது போய் இந்த சமாதானம் நான் அடைய வேண்டும் ஆண்டவரே. தற்கொலைக்கு முயன்றேன். ஆனால் எனக்கு தற்கொலைக்கு பயம். எப்படி ஆகிலும் சோத்திரம், ஒண்டி குஞ்சப்பியினுடைய அந்த மனபளைக்கால் எல்லாம் சென்றேன். அவரும் என்னிடத்துல அனுகூலமாக இருந்தார். சோதரம். ஆனால் நான் இந்த கன்வென்ஷன் பந்தல்ல இந்த பிள்ளைகளை போல எனக்கு வேதம் கொண்டு நடக்க வெட்கம், வாதிறந்து இயேசு என்று சொல்ல வெட்கம். என்னுடைய எனக்கு வந்த மனைவியானவள் என்னுடைய எல்லா சகோதரங்களையும் எங்களுடைய படிப்பறையில படிப்பறையை பொழிச்சு தான் இந்த ஜெப வீடை கட்டினது. ஏன்னா ஒரு ஜெப வீட்டுக்கு அழகிலே அது வீதி நீளம் இருந்தது. அந்த படிப்பறையில் பாய் போட்டு எல்லாரையும் உட்கார வைத்து பிரேயர் நடத்துகிற வழக்கம் இருந்தது. ஆனால் நான் அதில் அட்டன் பண்ண மாட்டேன். நான் ஒரு பெரிய ஆளை போல இருந்தேன். ஏன்னா வெட்கம், உயிர் உயிர் நம்மை உயிரை கொடுத்த நம்மை உண்டாக்கின தெய்வத்தை வணங்க இன்றைக்கு அநேகருக்கு வெட்கம். ஸ்தோத்திரம். என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, எப்போதும் எப்படியும் ஆண்டவர் என்னை அந்த கன்வென்ஷனில் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை அவர் பேசினார். வாசிக்க வேண்டாம். இதோ வாசலில் நின்று தட்டுகிறேன், ஒருவனின் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள்ளே பிரவேசித்து அவன் என்னோடும் நான் அவனோடும் போஜனம் பண்ணுவேன் சொல்லி நம்முடைய இருதயமாகி வாசலை வாசலை தேவனாகிய ஆண்டவர் அவருடைய வார்த்தையின் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறார்? தட்டுகிறார். சூத்திரம். ஏனென்றால் கதவு ஆண்டவர் நிபந்தனையுடன் நம்மை உருவாக்கினார். நமக்கு முழு உரிமை இருக்கிறது. இயேசுவை ஏற்றுக்கொள்ளலாம், இயேசு கொள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். அது நம்முடைய உரிமையை தந்திரு நம்முடைய கரத்தில் தந்திருக்கிறார். நம்மை நம்மை பலவந்தப்படுத்தி கட்டாயப்படுத்தி ஆண்டவர் நமக்குள்ளே வருகிற தெய்வம் அல்ல. அப்போ நாம் நம்முடைய இருதயத்தை திறப்போமானால் எப்படி திறக்கிறது? அது நம்முடைய அந்த கீ நம்மிடத்துல இருக்கிறது. என்ன கீன்னு சொன்னால், வாயினாலே அறிக்கை செய்து இருதயத்திலே விசுவாசிக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். வாயினாலே ஆண்டவரே நான் ஒரு பாவி ஐயா, என்மேல் கிருபையாயிரும், என்மேல் கிருபையாயிரும், என் பாவங்களை மன்னியும், என்னை ரட்சியும் என்று சொல்லி எந்த மனிதன் விசுவாசத்தோடு தேவனை கூப்பிடுகிறானோ அவனுக்குள்ளே தேவன் என்ன செய்கிறாராம்? கடந்து வருகிறார். ஆவியானவர் மூலமாக, பரிசுத்த ஆவியானவர் மூலமாக கடந்து வருகிறார். உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறார். உங்களுடைய சோத்திரம் எவ்வளவு கொடிய பாவமாக இருந்திருந்தாலும் அவைகளெல்லாம் நமக்கு மன்னித்து நம்மை கழுவி நம்மை சுத்திகரித்து அவருடைய பிள்ளைகளாய் பிள்ளைகளாய் மாற்றுகிறார். அது நம்ம நினைச்சு பார்க்க முடியாது. அது நமக்கு சோத்திரம். அவருடைய அன் அவருடைய அன்பின் ஆழம் அகலம் ஒன்றும் நமக்கு அளந்திட முடியாத அருமையானவர்களே.
நம்மை பெற்றோரை காட்டிலும் சோத்திரம் நம்முடைய சோத்திரம் எல்லாற்றையும் பார்க்கிறோட அன்பு பெரிதேன்னு சொன்னா நாம் என்ன செய்கிறோம்? ஒரு வார்த்தை தான் சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறோம். ஆனால் அவரோ அவருடைய சொந்த பிள்ளைகளாய் சுவீகார புத்திரர்களாய் நம்மை மாற்றி நம்மை அரவணைக்கிற தெய்வமாய் இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் சொன்னால், இந்த சண்டே கிளாஸ் பிள்ளைகள் கமந்திருந்து குனிஞ்சிருந்து ஒளிச்சிருந்து வசனம் சொல்லுக்கு நீங்க என்ன செய்ய வேண்டாம், பயப்பட வேண்டாம். உங்களுக்கு வசனம் சொல்ல விருப்பம் இல்லையா சொல்ல வேண்டாம், அப்படி விட்டுருங்க. சண்டே கிளாஸில் இருக்க விருப்பம் இல்லையா விட்டுருங்க. உங்களை யாரும் கம்பல் பண்ணது இல்லை. ஏன்னு சொன்ன உங்களுக்கு பிரயோஜனத்திற்காக தான் நாங்கள் செய்கிறோம். சோத்திரம். ஏன்னா பாருங்க, மனோக்கி வாகனத்துக்குள்ள பெட்ரோல் மட்டும் அவர் வாங்கி கொண்டு இந்த சண்டே கிளாஸ் நடத்த வந்தார். ஆனால் யார் பெற்றோருக்கும் விருப்பம் கிடையாது, பிள்ளைகளுக்கும் விருப்பம் கிடையாது. ஏன்னா பிள்ளைகள் ஒரு குற்றம் செய்து ஜெயிலுக்குள்ள போயிருக்கும் போது தெரியும் பெற்றோருக்கு அதனுடைய வேதனை என்ன, வருத்தம் என்ன, அதனுடைய கஷ்டம் என்ன என்பது தெரியும். ஆனால் பிள்ளைகள் அப்படிப்பட்ட அகப்படாமல் இருப்பதற்கான ஒரு ஒரு பாதுகாப்புக்கு நமக்கு வரும்போது நமக்கு அதில் அட்டன் பண்ணுவதற்கும் அந்த வார்த்தைகளை கேட்பதற்கும் இந்த வேதத்தினுடைய ஒரு அவுட்லைனை புரிந்து கொள்வதற்கும் நமக்கு முடியலன்னு சொன்னால் சோதரம் என்ன செய்ய முடியும்? மேல என்ன செய்ய முடியும்? ஆகவே உங்களுக்கு அது விருப்பம் இல்லைன்னு சொன்ன பாருங்க, இன்றைக்கும் கூட சில பிள்ளைகள் கமந்து அப்படியே இருக்கிறார்கள், எழும்பி நிற்க முடியல. ஒரு வசனம், கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், ஏதாவது ஒரு வசனம் சொல்லுவதற்கு ஒரு வசனம் பள்ளிக்கூடத்துல. அப்ப பள்ளிக்கூடத்துல என்ன படிப்பீங்க நீங்க? வேலை இல்லாத காலம். இப்ப வேலைகள் இல்லை, அரசாங்கத்துல வேலை கொடுக்க மாட்டான், இருந்தாலும் கொடுக்காது, கிட்டாது. ஒரு கம்பெனியில் போனால், மெட்ராஸில் போனால், இன்ஜினியரிங் முடிச்சுட்டு போனால் ஐயாயிரம் ரூபா கஷ்டப்பட்டு, அதுவும் ஆறு மாதம் அலைஞ்சு, நான் அலைஞ்சது போல அலைஞ்ச பிறகு ஐயாயிரம் ரூபா கொண்டு சென்னையில் ஒரு ஒரு இருக்க முடியுமா? வாடகை என்ன ஆகும், செலவு என்ன ஆகும்? சூத்திரம். ஒரு வேலையெல்லாம் வாங்கி நாம் வாழணும்னா ரொம்ப இப்போ பிள்ளைகளுக்கு ஒன்றும் தெரியாது. அப்பா அம்மையும் வேலை செய்து கஷ்டப்பட்டு ஆகாரம் கொடுத்து பிள்ளைகளை வளர்க்குறபடினால பிள்ளைகளுக்கு அந்த வருத்தம் தெரியாது.